Mai health three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, இந்த நிறைய ஏஐ பூனை வீடியோ வந்து ரீல்ஸ்ல, இன்ஸ்டாகிராம், யூடியூப் ரீல்ஸ்ல நான் பாக்குறோம். இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படி பாத்தீங்கன்னா, கிட்ஸுக்கே வந்து தெரியாம ஒரு வைலண்ட் கண்டென்ட்டை அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்க மைண்ட்குள்ள எப்படி போகும்னா, ஒரு ஒரு உண்மையையும் பொய்யையும் தனிச்சு பிரிக்க முடியாது. இது வந்து எல்சா கெட் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரீசெண்டா வந்த ரிப்போர்ட்டோட பிரகாரம் இந்த கோ கேட் இந்த மாதிரி எல்லாம் பெயர் வச்சு ரொம்ப வியர்டா, டிஸ்டர்பிங்கா, சம்டைம்ஸ் செக்ஷுவலா வைப்ஸ் வந்து கொடுக்குற ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோஸ் எல்லாம் இப்ப நிறைய வந்து யூடியூப்ல வர ஆரம்பிக்குது. இது நம்மளுடைய வர ஜென்ரேஷன், அதாவது நம்மளுடைய குழந்தைங்களை வந்து அதிகமா பாதிக்கும். இந்த மாதிரி சர்க்குலேட் ஆகுறதுனால குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பத்தி அப்படின்றது வந்து ரொம்ப வந்து அக்ரெசிவா காட்டணும். என்னைய வந்து யாராவது ஏதாவது ரொம்ப புள்ளி பண்றாங்க, இல்ல என்னை ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப வயலண்டா தான் நான் வந்து ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கு. அண்ட் இந்த ஒரு நாய்க்குட்டி வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி, அது வந்து எல்லாரும் விரட்டுற மாதிரி. சோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, எப்பவுமே வந்துட்டு ஒரு லோ செல்ஃப் இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்க ஸ்கூல்ஸ்ல வந்து அனுப யாராவது அவங்கள புள்ளி பண்ணுவாங்க இல்ல, இத பார்த்து நிறைய குழந்தைங்க ரொம்ப பாவமா இருக்கிற குழந்தைங்களை புள்ளி பண்றது ரொம்ப டேஞ்சரஸ். ட்ரூ நாலேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய பிரெயினுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். நம்மளுடைய நாலேஜ், உண்மையான நாலேஜ் எடுக்கும் போது பிரெயின் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஆனா இந்த மாதிரி எடுக்கும் போது பிரெயின் டேமேஜ் ஆகும். இது வந்து காமன் சென்ஸ், அதாவது மீடியால கொஞ்சம் அதை அனலைஸ் பண்ணி போட்டாங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய லைஃப் பத்தி இந்த மாதிரி ஏஐ கண்டென்ட் ஃபுல்லா கன்ஃபியூசிங்கா இருக்கும், குழந்தைங்களுக்கு டிஸ்டர்பிங்கா இருக்கும், இமோஷனலா அவங்களுக்கு இமோஷன்லெஸ்ஸா, அதாவது நம்மளுடைய ஃபீலிங்ஸை நம் ஆக்கிடும். இந்த விஷுவல் அவங்க பார்த்து பார்த்து என்ன ஆயிடும், அவங்களுக்குள்ள ஒரு நம்னஸ் வந்துடும். ஒரு வெறுப்புத்தனத்தை பார்த்து பார்த்து தனக்கும் அந்த வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இது வந்து கிட்ஸோட மைண்டை கம்ப்ளீட்டா மெஸ் பண்ணிடும். இன்டர்நெட் பிளாட்ஃபார்ம்லோடைய ரெஸ்பான்சஸ் வந்து அந்த யூடியூப் பிளாட்ஃபார்மா இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் பிளாட்ஃபார்மா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பண்ணும்னா குழந்தைங்களை வந்துட்டு ரொம்ப அட்ராக்ட் பண்ற மாதிரி விஷுவலைஸா இருக்குது. அது வந்து ஈவன் பெரியவங்க பார்த்தாலே வந்துட்டு அது என்னடா இது பாவமா இருக்கு ஒரு மாதிரி. ஏன்னா பெட்ஸ் வந்து it it gives more of happiness. நம்மளாம் வந்து குழந்தைங்க ரொம்ப வீ சோகமா இருக்காங்க, இல்ல வீட்டுல யாராவது சோகமா இருக்காங்கன்னா நம்ம உடனே பெட்ஸ் தான் வாங்குவோம். ஆனா இந்த பெட்ஸ் மூலியமா இந்த மாதிரியான விஷயங்கள் கிரியேட் பண்ணி அப்லோட் பண்றதுனால இந்த இது இது குழந்தைங்களை ஈஸியா அட்ராக்ட் பண்ணிடும். குழந்தைங்க அந்த பெட் இடத்துல இவங்களை வச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆஹ் குழந்தை இப்போ ஒரு தடவை நாய் சாப்பிடல அப்படின்னா அம்மா என்னுடைய பெட்டுக்கு நீங்க வந்து சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாயை நம்ம ஏதாவது செஞ்சுட்டா அது வந்து ஏன் அப்படி பண்றீங்கன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு பர்சனலா எடுத்துப்பாங்க குழந்தைங்க. சோ இது என்ன ஆகும்னா என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஸ்டார்ட் ஆகி ஆனா அது வந்து அவங்களுடைய பிரெயின்குள்ள தேவையில்லாத டேஞ்சர் சிக்னல்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஆஹ் ஒரு ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு ஹியூமன ஹியூமனிட்டியே வந்து இல்லாத மாதிரி ரொம்ப வந்து அந்த அனிமல்ஸ்குள்ள மனுஷங்களை வச்சு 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 பார்த்து அவங்களுக்கு வந்து ஓவரா வந்து வெல்மாயிட்டே இருப்பாங்க. ரொம்ப கோபம் வர ஆரம்பிக்கும். அந்த வீடியோ பார்த்து பார்த்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்ட்டு குழந்தைங்க வந்து நார்மலா பிஹேவ் பண்ண மாட்டாங்க. அக்ரெசிவ்னஸ் வரும், ஆங்கர் இஷ்யூஸ் வரும். ஸோ பேரண்ட்ஸ் கண்டிப்பா நீங்க வந்து குழந்தைங்களை என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஏஐ வந்து இந்த மாதிரி ஏஐ பூனை வீடியோ, இந்த மாதிரி நாய்க்குட்டி வீடியோஸ் இதெல்லாம் வந்து பார்த்தா பிரெயின் ராட் அப்படின்ற ஒரு விஷயமும் வருது. ஏன்னா அவங்க ஒரு நிமிஷம் தான் அதை பாக்குறாங்கன்னும் போது அந்த ஃபோக்கஸ் அந்த நம்ம பிரெயினுக்கு வந்து அவங்க என்ன ட்ரெயின் பண்ணாங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஃபோக்கஸ் பண்ண முடியுன்ற மாதிரி குழந்தைங்களோட பிரெயினும் ட்ரெயின் ஆயிடும். ஸோ இது என்ன ஆயிடும்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அது எதையுமே வந்துட்டு அவங்களால ப்ராப்பரா வெளியே காட்ட முடியாது. ரொம்ப வந்து ஒரு அன்ரியலிஸ்டிக்கான ஒரு இமோஷன்ஸை வந்து அவங்க கவுண்டர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் வந்து இதை உடனே வந்து கன்சிடர் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் உங்க குழந்தைங்க பாக்குறாங்கன்னா அவங்களோட பார்த்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்க தேவையில்லை. நீங்களும் அந்த வீடியோஸை பார்க்காதீங்க. தயவு செஞ்சு அந்த வீடியோஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அண்ட் பொதுவா இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணி இந்த ஏஐ டெக்னாலஜின்ற ஒரு விஷயத்த யூஸ் பண்ணி திடீர்னு வந்து படம் பார்த்துட்டு இருப்பாங்க, அப்படியே தியேட்டர் வெடிக்கிற மாதிரி இப்பெல்லாம் நிறைய ஏஐ வீடியோஸ் வருது. இது எதுவுமே இது வந்து குழந்தைங்களுக்கு இது பொய்ன்னு தெரியாது. குழந்தைங்க பாக்குறது என்னன்னா இதெல்லாம் உண்மைன்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. பெரியவங்களுக்கு தான் இந்த டிஃப்ரென்ஸ் ஃபில்டர் பண்ண தெரியும், ஆனா குழந்தைங்களுக்கு பண்ண தெரியாது. ஸோ இது ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டை குழந்தைங்களுக்கு இது பண்ணும். ஸோ ஸ்ட்ரிக்டா ஃபில்டர்ஸ் வைக்கணும். பேரண்ட்ஸ் வந்து லாக் சிஸ்டம் யூஸ் பண்ணுங்க. ஒன்லி குவாலிட்டி கண்டென்ட்டை வந்து குழந்தைங்களுக்கு அலோவ் பண்ணுங்க. ஸ்மார்ட் வியூ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்டர் இருக்கு. ஸோ என்ன அவங்க பாக்குறாங்கன்றதையும் நீங்க வந்து பாருங்க. ஏஐ வீடியோஸ்லாம் அதிகமா குழந்தைங்க காட்டாதீங்க. ஸோ இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ரிக்வெஸ்டும் கூட. இது பிரெயினை ரொம்பவே டேமேஜ் பண்ணும், அவங்களுக்கு ரியாலிட்டி புரியாது. ஸோ குழந்தைங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களால ஒரு ப்ராப்பர் பேரண்டிங்கும் பண்ண முடியாது.